Bigg Boss Tamil Season 9 வேறு லெவலுங்க. SECRET TASK கொடுத்துட்டாங்க. அது என்னது, சாண்ட்ராவை கூப்பிட்டு வந்து கொடுப்பீங்களோ? புரியலையே. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் காப்பாற்றுறதுக்காக பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அதாவது பிரஜைனுக்கும் சாண்ட்ராவுக்கு மட்டும் தனி இது கொடுக்குறாங்க, ப்ரிவிலேஜ். என்ன இது, சாண்ட்ராவை கூப்பிட்டு கொடுக்குறீங்கன்னா புரியல எனக்கு. ஏன் வைல்ட் கார்டுனால கொடுக்குறீங்களா? சொல்லணும்ல, ஏதாச்சும் ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லணும்ல பிக் பாஸ். குபிச்சுக்கு குபிச்சுக்கு பிக் பாஸ் சொல்லணும்ல. ஆ? அது என்ன பண்ணோம், உடனே புருஷன்ட்ட ஓடிடும். வேறு எங்கே போகும் அது? அதாவது SECRET TASK கொடுக்குறாங்க. ஒரு ஆளோட பதவியை பறிக்கணும், இல்லைன்னா பதவியை மாற்றணும். சீக்ரெட்டாக நடக்கணும். ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலைகளை பண்ணலாம். அந்த பதவியை பறிக்கிறதுக்கு யாரை பண்ண போகிறீங்க, அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? சாண்ட்ரா ஏமி முடிவு பண்ணிக்கணும். இதில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நாமினேஷன் ப்ரீ ஃபர்ஸ்ட் கிடைக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணுற இன்னொரு நபரும் நீங்கள் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒரு ஆள் சேவ் ஆகலாம். நீ எதுக்கு இந்த வேலையை பார்க்குறாங்கன்னா, பிரஜைன் சாண்ட்ராவை ரெண்டு பேரில் ஒரு ஆளை அடுத்த வாரம் எவிக்ஷன்லேருந்து காப்பாற்றுறதுக்கு பண்ணுறாங்க. அப்படிதான் இருக்குது. கேமுக்காக பண்ணுறதா இருக்கட்டுமே, ஆனால் இதை ஏன் வந்து இவங்களை கூப்பிடணும்? எப்படியும் இது செலக்ட் பண்ண போகிற ஆள் வந்து பிரஜைன் தான். அது எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஈர வெங்காயத்துக்கும் தெரியும். அது ரொம்ப ஓவராக சீனை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்குங்க ரெண்டும். இல்லை தனித்தனியாக ஆடுவோம். விஜய் சேதுபதி சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், மச்சான் விஜய் சேதுபதி மச்சான், மச்சான் எப்படி இருக்க? நல்லா இருக்க மச்சான் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தைரியத்தில் இருப்பாங்க போல். அங்கேருந்து வரணுமா விஜய் சேதுபதி இந்த வாரம்? பிரஜைன் நீங்கள் பண்ணுறது தப்பு, சாண்ட்ரா நீங்கள் பண்ணுறது தப்புன்னு நடிக்கணுமா? எப்படி இருக்கும்? படுத்துருவாங்க. அவர்கிட்ட போய் சண்டைக்கு போவாங்க. கை நீட்டி பேசுறியா? கை நீட்டி பேசாத, தப்பு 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 அப்படிமா. யாரா லூஸு, யார் லூஸு? திவார்கிட்ட போகிறாங்க, யார் லூஸு அந்த மாதிரி போவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒன்று பார்வை செலக்ட் பண்ணுவாங்க, இல்லை திவாரை செலக்ட் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரோட பதவியை தூக்குறதுக்கு ஏதாவது பிளான் போடுவாங்க. இதானே உலக வழக்கம். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துருக்கனால திவாரை டச் பண்ணுவாங்க, அதுக்கு தான் கொடுத்துருப்பாங்களோ. இப்படியும் பார்க்கலாம். திவாகர் பார்வை டச் பண்ணுறதுக்காகவும் கொடுத்துருக்கலாம். பார்வை டச் பண்ணுறதா இருந்தால் திவ்யாட்டெல்லாம் கொடுக்கணும். ஆமாம், திவ்யாவுக்கு தான் பதவி இதெல்லாம் பிடுங்கி விட்டாங்களே, அங்கே என்ன பண்ணுறது? போய் புருஷனை கூப்பிடுது, வா பட்டு பட்டு வா, எங்கே வர்றது? தனியாக வாடா புருஷா, தனியாக வாடான்னு அழைச்சிட்டு போகுது புருஷனை. அழைச்சிட்டு போய் நீ தான் அந்த நபர், நீ தான் SECRET TASK பண்ணணும், நமக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்கிது, நம்ம ரெண்டு பேரில் ஒரு ஆள் நாமினேஷன் ப்ரீ பாஸ், நீயா நானா அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டாஸ்க்கை எக்ஸிக்யூட் பண்ணுவான். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. எவனாச்சும் கண்டுபிடிச்சி வெளியிலே சொல்லி, நான் சொல்லியோ நீ சொல்லியோ இல்லை எவனாச்சும் கேட்டு மாட்டினிச்சுன்னா டேரெக்டாக போயிட வேண்டிதான். எதுக்கு நாமினேஷனுக்கு டேரெக்டாக போயிட வேண்டியதான், நாமினேட் ஆயிடுவோம். அப்படி நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நமக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்கிது. ஒரு ஆளை டேரெக்டாக நாமினேட் பண்ணலாம் அடுத்த வாரத்துக்கு. எல்லாமே நமக்கு கிடைக்கிது. புருஷா ஆடு புருஷா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, இவங்க ரெண்டு பேரை தாண்டி வேறு யாரையும் சூஸ் பண்ணாங்கன்னா இவங்க கேம் நல்லாயிருக்கும். ஓகே, ஒயில் கார்டு வந்ததுக்கு ஏதோ பண்ணுறாங்க, கேமை மாற்றி பண்ணுறாங்கன்னு. திவாகர் இல்லைன்னா பார்வை சூஸ் பண்ணாங்கன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இவங்களை அடித்து அப்படியே துரத்தி விட்ருங்க. இவங்க எதுக்கு உள்ளே வந்தாங்கன்னே தெரில, ஜோடி போட்டு உள்ளே வந்து நம்ம உயிரை வாங்குற மாதிரி ஆயிரும். ஸோ Sandra யாரை சூஸ் பண்ண போகுது, யாரோட பதவியை பதிக்க போகுது, இல்லை யாரோட பதவியை மாற்ற போகுதுங்கிறத கேமில் தான் தெரியும். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இவங்க ஆட போகிற ஆட்டத்தில் தான் தெரியுது, நீ ஒயில் கார்டு ஆடுறதுக்காக உள்ளே வந்திருக்கியா இல்லை திவாகர் பார்வை வெஞ்சன்ஸ் கேம் ஆட வந்திருக்கியான்னு எனக்கு தெரியல. உன்னை ஏதாச்சும் பேசி விட்டாங்க, நீ ஒயில் கார்டு வந்தவொடனே உன்னை பேசி விட்டாங்கன்னு நீ ஒரு வேலையை பார்த்துருந்தியா, நாங்கள் ஏற்றுக்க முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.